Hi friends, good morning. எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி எந்திரிக்கிறதுக்கு. மணி எட்டரை ஒம்பது மணி ஆகிடுச்சி. எந்திரிச்சதுமே வேலைக்கு உக்காந்துட்டேன். வேலை கொஞ்சம் சீக்கிரமாக செஞ்சு தரணும், பட்டறையில் கொஞ்சம் அர்ஜென்ட்டுன்னு சொன்னாங்க. ஸோ அதனால தான் வேலை கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரமாக செஞ்சிட்ருக்கேன். வேலை முடிச்சுட்டு குளிச்சிட்டேன். குளிச்சுட்டு இன்றைக்கி சாப்பாடு காலையில் டிஃபன் வந்து தோசை, தக்காளி பஜ்ஜி சாப்பிட்டு மறுபடியும் வேலைக்கு உட்காந்துட்டேன். வேலையை முடிச்சிட்டேன். பட்டறைக்கு தான் கிளம்பிட்டுருக்கேன்.
பட்டறைக்கு போகலான்னு கிளம்புனேன். டிட்டுவும் கூட வர்றான்னு சொல்லி ராவடி, அதான் அவனையும் கூட்டிகிட்டு வந்துட்டேன். நானும் டிட்டு தான் இப்போ பட்டறைக்கு போயிட்டுருக்கோம் போயிட்டுருக்கோம் பட்டறைக்கு தான். ஏய் பாருங்கள், பட்டறைக்கு கூட்டிகிட்டு போனால் அங்கே விளையாண்டுட்டு இருக்கான் உட்காந்து. அது பாருங்கள், விளையாண்டுட்டு எந்திரிச்சு வரவே மாட்டேங்கிறான்.
பா
பாருடா,
அப்பா
பாருங்க, நடக்க மாட்டான் அவன், தூக்கணுமா அவனை. ராடா கொஞ்சம் தூரம் நடந்து வாடான்னா கேட்க மாட்டேங்கிறான். இவ்வளோ தூரம் தூக்கிட்டு வந்துட்டேன், என்ன ஆகுது உனக்கு?
தூத்து மந்துதான் தூ தூத்து மண் தூத்து மந்தான்.
ஆ, நான் தான் தூக்கணுமாமா, இவன் நடந்து வர மாட்டானாம்மா. ஆ பாருங்க, தூக்குனா தான் வருவேன்னு சொல்லிட்டு மறுபடியும் அவனே இறங்கி நடக்கிறானாமா. போதுமா, தூக்கட்டுமா? தூக்கட்டுமா?
அது
சரி வேணாமா, அவனே நடக்கிறானாமா. ஃப்ரெண்ட்ஸ், பட்டறைக்கு போய் போயிட்டு வந்துட்டு இருக்கோம். எங்கே போயிட்டு வரோம் நாம?
ஆட்டு பண்டு.
ஆ, அன்ட்டு பொண்டா வாழைப்பழம் வேணுமா, வாங்கி தரணுமா? சரி வாங்கி தரேன். பட்டறைக்கு போனால் வாழைப்பழம் வாங்கி தரேன்னு சொன்னேன், அதனால் வரும்போது கேட்குறான்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி போரிங் பைப்பில் எத்தனை பேர் தண்ணி அடிச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இதெல்லாம் பழைய காலத்துது. நானே சின்ன வயசில் இருக்கும்போது இதில் தான் தண்ணியெல்லாம் போய் பிடிச்சிட்டு வருவேன். பாருங்கள், நான் தண்ணி அடிச்சு அடிச்சு தான் அவன் வந்து அதில் விளையாடுறானாமா தண்ணியில். என்னை போரிங் அடிக்க சொல்கிறான் பாருங்கள், ஸ்பீடாக அடிக்கணுமா.
அவ்வளோதான், பட்டறைக்கு போயிட்டு வந்தாச்சு. சாப்பிட உட்கார வேண்டியது தான். மதிய சாப்பாடு ஒயிட் ரைஸு, பருப்பு குழம்பு ப்ளஸ் கறி. சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் வேலைக்கு உட்கார வேண்டியது தான். பருப்பு குழம்பு நல்லா தான் இருந்துச்சு கறிக்கு. அவ்வளோதான், சாப்பிட்டாச்சு. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் வேலைக்கு உட்கார வேண்டியது தான்.
பல்பு ஃபீஸ் போயிடுச்சு வீட்டில், அதுதான் பல்பு வாங்கிக்கலான்னு சொல்லி கடைக்கு வந்தேன். வாங்கிட்டு கிளம்பிட்டுருக்கேன். ஒரு வேலை விஷயமா வெளியே வந்தேன். அப்படியே பல்பு வாங்கிட்டு ஒரு டீ சாப்பிட்டு போகலான்னு சொல்லி டீ கடைக்கு வந்திருக்கேன். சேட்டு கடை டீ இஞ்சி போட்டு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணியிருக்கிறவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இன்றைக்கி நைட் டிஃபனு முட்டை தோசை, பருப்பு குழம்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வீடியோ எடிட் பண்ணிவிட்டு தூங்குறேன். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.